அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வினாக்களை பார்க்க போகிறோம்னா, இந்திய ஐந்தாண்டு திட்டங்கள் சாதனைகள், அதை பற்றி இன்றைக்கி நம்ம வினாக்களை பார்க்க போகிறோம். முதல்ல இந்திய ஐந்தாண்டு திட்டம் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டது. நம்ம இந்தியாவில் மொத்தம் பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. கடைசியாக பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான் இறுதியான ஐந்தாண்டு திட்டம். அந்த பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டுன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு. அதுக்கப்புறம் நிதி ஆயோக்குன்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்திட்டாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இது ஹராட் டாமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது. முதல் ஐந்தாண்டு திட்டம் ஹராட் டாமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது. இதன் முதன்மை நோக்கம் என்னென்னா வேளாண்மை முன்னேற்றமாகும். முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மையான நோக்கம் என்னென்னா வேளாண்மை முன்னேற்றமாகும். இத்திட்டம் மூணு புள்ளி ஆறு சதவீத வளர்ச்சி வீதத்துடன் இலக்கை விட அதிகமாக வெற்றி பெற்றது. ஓகே, அடுத்தது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் பார்ப்போம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இத்திட்டம் பிசி மகல்நோபிஸ் அடிப்படையாக கொண்டது. பிசி மகல்நோபிஸ் யாருன்னா இந்திய புள்ளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இந்த இரண்டாவது ஐந்தாம் திட்டத்தின் முதன்மை நோக்கம் என்னென்ன தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துவதாகும். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் என்னென்ன தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துவதாகும். இத்திட்டத்தின் வளர்ச்சி என்னென்னா நாலு புள்ளி ஒரு சதவீதத்தின் வளர்ச்சியுடன் வெற்றி பெற்றது. அடுத்தது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இத்திட்டம் காட்கில் திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் காட்கில் திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் முதன்மை நோக்கம் என்னென்னா சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்தலாகும். இத்திட்டத்தின் முதன்மை நோக்கம் என்னென்னா சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்தலாகும். சீன இந்திய போரின் காரணமாக இலக்கு வளர்ச்சியானது அஞ்சு புள்ளி ஆறு சதவீதத்தை அடைய இயலவில்லை. அடுத்தது திட்ட விடுமுறை காலம். திட்ட விடுமுறை காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒம்பது. இந்தியா பாகிஸ்தான் போர் மற்றும் மூன்றாவது ஐந்தாம் திட்டத்தின் தோல்வியே திட்ட விடுமுறைக்கான முதன்மை காரணமாகும். திட்ட விடுமுறைக்கான முதன்மை காரணம் என்னென்னா இந்தியா பாகிஸ்தான் போர் மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வியே தான் இதற்கு முக்கிய காரணமாகும். அடுத்தது இக்காலகட்டத்தில் ஓராண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டு வேளாண்மை, வேளாண் சார் துறைகள் மற்றும் தொழில் துறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இந்த திட்ட விடுமுறை காலத்தில் ஓராண்டு காலம் திட்டம் உருவாக்கப்பட்டு வேளாண்மை, வேளாண் சார் துறைகள் மற்றும் தொழில் துறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அடுத்தது நான்காவது ஐந்தாம் திட்டம். நான்காவது ஐந்தாம் திட்டத்தின் காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இத்திட்டத்தின் இரண்டு முக்கிய நோக்கங்கள் என்னென்ன நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலை அடைதலாகும். நான்காவது ஐந்தாம் திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்னென்ன நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலை அடைதலாகும். அடுத்தது இத்திட்டம் அதன் இலக்கான அஞ்சு புள்ளி ஏழு சதவீத வளர்ச்சியை எட்டாமல் மூணு புள்ளி மூணு சதவீத வளர்ச்சியை மட்டுமே பெற்று தோல்வியடைந்தது.
அடுத்தது ஐந்தாவது ஐந்தாம் திட்டம். திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இத்திட்டத்தின் நோக்கம் என்னென்னா வேளாண்மை தொழில்துறை மற்றும் சுரங்கத் தொழிலுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. இத்திட்டத்தில் வேளாண்மை தொழில்துறை மற்றும் சுரங்கத் தொழிலுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக நோக்குகையில் இத்திட்டம் இலக்கு வளர்ச்சியானது நாலு புள்ளி நாலு சதவீதத்தை விட அதிகமாக நாலு புள்ளி எட்டு சதவீதம் வளர்ச்சி பெற்று இத்திட்டம் வெற்றி பெற்றது. அடுத்தது இத்திட்டத்திற்கான முன்வரைவு டி பி தார் அவர்களால் தயாரிக்கப்பட்டது. இத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஓராண்டுக்கு முன்பே கைவிடப்பட்டது. இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை யாரால் தயாரிக்கப்பட்டதுன்னு டி பி தார். இத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஓராண்டுக்கு முன்பே கைவிடப்பட்டது. அடுத்தது சுழல் திட்டம் எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து எழுபத்தி ஒன்பது. இந்த ஆண்டு ஒரு வருட காலத்திற்காக இச்சுழல் திட்டம் தொடங்கப்பட்டது. இது ஐந்தாவது ஐந்தாம் திட்டத்தை நீக்கிய பிறகு தொடங்கப்பட்டது. அடுத்தது ஆறாவது ஐந்தாம் திட்டம். திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தி அஞ்சு. இத்திட்டத்தின் அடிப்படை நோக்கம் என்னென்னா வறுமை ஒழிப்பு மற்றும் தொழில்துறை தற்சார்பு ஆகும். வறுமை ஒழிப்பு என்பதே இதன் முக்கியமாக லட்சணியாகும். அடுத்தது இது முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த ஆறாவது ஐந்தாம் திட்டம் முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. இத்திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு என்னென்னா அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம், ஆனால் அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் வளர்ச்சி எட்டப்பட்டது. அடுத்தது ஏழாவது ஐந்தாம் திட்டம். திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இத்திட்டத்தின் நோக்கம் என்னென்னா தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல் மற்றும் ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பு வழங்குதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இத்திட்டத்தின் முதல் முறையாக பொதுத்துறைக்கும் மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. இந்த ஏழாவது ஐந்தாம் திட்டத்தில் பொதுத்துறைக்கு மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. இது தனியார் துறையின் வெற்றியாக அமைந்தது இந்த ஏழாவது ஐந்தாம் திட்டம். இத்திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு அஞ்சு சதவீதம், ஆனால் ஆறு சதவீத வளர்ச்சி காணப்பட்டது. ஆண்டு திட்டங்கள். மைய அரசின் நிலையற்ற அரசியல் சூழல் நிலவியதால் எட்டாம் ஐந்தாம் திட்டத்தை நடைமுறைப்படுத்த இயலவில்லை. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகளுக்கு இரு ஓராண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டது. இரு ஓராண்டு திட்டம் எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டுனா தொண்ணூறு தொண்ணூத்தொன்று மற்றும் தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு ஆகிய ஆண்டுகளுக்கு இரு ஓராண்டு திட்டம் உருவாக்கப்பட்டது. அடுத்தது எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல தொண்ணூற்றி ஏழு. இத்திட்டத்தின் வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம் போன்ற மனித மேம்பாட்டு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் கல்வி, சமூக நலம் போன்ற மனிதவள மேம்பாட்டு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. இத்திட்டத்தின் காலத்தில் இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. எந்த திட்ட காலத்தில் இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தான். இத்திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம், ஆனால் ஆறு புள்ளி எட்டு சதவீதம் ஆண்டு வளர்ச்சி எட்டப்பட்டது. அடுத்தது ஒன்பதாவது ஐந்தாம் திட்டம். திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு.
சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு இத்திட்டத்தின் முக்கிய கவனம் கொடுக்கப்பட்டது. ஒன்பதாவது ஐந்தாம் திட்டம் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு இத்திட்டம் முக்கிய கவனம் கொடுக்கப்பட்டது. அடுத்தது இத்திட்டக்கால இலக்கான ஏழு சதவீத வளர்ச்சி எட்டப்படவில்லை. இந்திய பொருளாதாரம் அஞ்சு புள்ளி ஆறு சதவீத வளர்ச்சி மட்டுமே அடைந்தது. அடுத்த பத்தாவது ஐந்தாம் திட்டம் திட்ட காலம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு. இத்திட்டம் அடுத்த பத்து ஆண்டுகளில் தலா வருவாய் இரு மடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயித்தது. பத்தாவது ஐந்தாம் திட்டம் அடுத்த பத்து ஆண்டுகளில் தலா வருவாயை இரு மடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயித்தது. அந்த பத்தாவது ஐந்தாம் திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் வறுமை விகிதத்தை பதினஞ்சு சதவீதமாக குறைக்கும் குறிக்கோளை கொண்டிருந்தது. இத்திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு எட்டு சதவீதம், ஆனால் ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் மட்டுமே பெற்று எட்டப்பட்டது. அடுத்த பதினோராவது ஐந்தாம் திட்டம் திட்ட காலம் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இதன் முக்கிய நோக்கம் என்னென்னா விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சியாகும். பதினோராவது ஐந்தாம் திட்டத்தின் நோக்கம் என்னென்னா விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சியாகும். இதன் வளர்ச்சி இலக்கு எட்டு புள்ளி ஒரு சதவீதம், ஆனால் எட்டப்பட்டது ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் மட்டுமே. பன்னிரெண்டாவது ஐந்தாம் திட்டத்தின் காலம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு. இதன் முதன்மை நோக்கம் என்னென்னா விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சியாகும். இதன் வளர்ச்சி இலக்கு எட்டு சதவீதம் ஆகும். அடுத்தது பன்னிரெண்டாவது ஐந்தாம் திட்டத்துக்கு அடுத்தது நிதி அயோக்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருப்பாங்க. அது எந்த ஆண்டுனா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று நிதி அயோக் செயல்பட துவங்கியிருக்கும். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வினாக்கள் பார்த்தோம்னா இந்திய பொருளாதாரத்தில் முக்கிய ஐந்தாம் திட்டங்களை தான் நீங்கள் வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மட்டும் உங்களை சந்திக்கிறோம்.